வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சஜின் வாஸ் குணவர்த்தனவை கைது செய்ய பிடியாணை பிறப்பிப்பு. நிதி அமைச்சின் செயலாளராக ஹர்ஷன சூரிய பெரும நியமனம். ஈரான் தாக்குதல் எதிரொலி, மசகு எண்ணெய் விலை சடுதியாக அதிகரிப்பு. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரை யாழ்ப்பாணம் வரவிடாமல் தடுக்க பெரும் முயற்சி, அர்ஜுனா எம்பி தகவல். தொடர்வன இலங்கை செய்திகள். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சஜின் டிவாஸ் குணவர்த்தனவை கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று திங்கட்கிழமை பிடியாணை பிறப்பித்து உத்தரவிட்டுள்ளது. சஜின் டிவாஸ் குணவர்த்தன இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டுகளுக்கு உட்பட்ட காலப்பகுதிகளில் அரசாங்கத்திற்கு முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் வருமான வரி செலுத்தவில்லை என கூறி சஜின் டிவாஸ் குணவர்த்தனவிற்கு எதிராக உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளர் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். ஆனால் சஜின் டிவாஸ் குணவர்த்தன இந்த வழக்கு மீதான விசாரணைகளுக்காக நீதிமன்றில் ஆஜராகாமல் இருந்துள்ளார். இதனை கருத்தில் கொண்ட நீதவான் சஜின் டிவாஸ் குணவர்த்தனவை கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்துமாறு பிடியாணை பிறப்பித்துள்ளார். நிதி அமைச்சின் புதிய செயலாளராக முன்னாள் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும நியமிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு அறிவித்துள்ளது. நிதி அமைச்சின் செயலாளராக இருந்த மஹிந்த ஸ்ரீவர்த்தன குறித்த பதவியை சமீபத்தில் ராஜினாமா செய்ததோடு ஆசிய அபிவிருத்தி வங்கியின் மாற்று நிர்வாக இயக்குநராக பதவியேற்கவுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினரான ஹர்ஷன சூரிய பெரும தற்போதைய அரசாங்கத்தில் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சராக பணியாற்றியதோடு மஹிந்த ஸ்ரீவர்த்தன ஓய்வு பெற்றதை தொடர்ந்து வெற்றிடமாகியுள்ள நிதி அமைச்சின் செயலாளர் பதவியை பொறுப்பேற்பதற்காக கடந்த வாரம் தனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போதைய போர் சூழ்நிலை காரணமாக எதிர்காலத்தில் எரிபொருள் நெருக்கடி ஏற்பட்டால் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் ஈரானின் ஹார்முஸ் நீரிணையை மூடுவதற்கு ஈரான் முன்னெடுத்துள்ள முயற்சிகளுக்கு மத்தியில் மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் உறுதியற்ற தன்மையை தொடர்ந்து உலகளாவிய ரீதியில் எரிபொருள் விலைகள் உயர்ந்துள்ளன. அமெரிக்காவின் தாக்குதலை தொடர்ந்து மசகு எண்ணெய் போக்குவரத்திற்கான முக்கிய வழியாக உள்ள ஹார்முஸ் நீரிணையை மூடுவதற்கு ஈரான் முயற்சிகளை முன்னெடுத்துள்ளது. அந்த சூழ்நிலையுடன் ஏற்பட்ட உறுதியற்ற தன்மை காரணமாக இன்று உலகளவில் எரிபொருள் விலைகள் அதிகரித்துள்ளன. அதன்படி மூன்று சதவீத விலை அதிகரிப்புடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை சுமார் எழுபத்தி ஒன்பது டாலராக பதிவாகியுள்ளது. இதனால் எதிர்காலத்தில் எரிபொருள் விலை மேலும் உயரக்கூடும் என்று ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். உலகின் எரிபொருள் போக்குவரத்தில் சுமார் இருபது வீதம் நடைபெறும் பாரசீக வளைகுடா ஹார்முஸ் நீரிணை வழியாக சர்வதேச பெருங்கடலுடன் இணைக்கப்பட்டுள்ளது. உலகின் எண்ணெய் போக்குவரத்தில் ஒன்றின் கீழ் ஆறு பங்கு நேரடியாக ஹார்முஸ் நீரிணை வழியாக செல்லுகின்றது. மேலும் தினமும் பதினேழு தசம் இரண்டு மில்லியன் பீப்பாய் எண்ணெய் அதன் வழியாக பல நாடுகளுக்கு கொண்டு செல்லப்படுகின்றது. இதில் சவுதி அரேபியா, ஈரான் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற முக்கிய எண்ணெய் ஏற்றுமதி நாடுகள் உட்பட பல நாடுகளின் போக்குவரத்து நடவடிக்கைகளும் அடங்கும். தற்போதைய சூழ்நிலை இலங்கையை எவ்வாறு பாதிக்கும் என்று செய்தி ஊடகம் வினவிய போது உள்நாட்டு சந்தையில் எரிபொருள் விலையில் தற்பொழுது எந்த மாற்றமும் இருக்காது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் நெருக்கடி நிலை ஏற்பட்டால் நிலைமையை கட்டுப்படுத்த தேவையான நடவடிக்கைகளை எடுக்க திட்டமிட்டுள்ளதாக கூட்டுத்தாபனம் குறிப்பிட்டுள்ளது. உலகளாவிய எண்ணெய் நெருக்கடியின் தாக்கம் ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் வரை நீடிக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பாரம்பரிய விநியோக சங்கிலியின் இடையூறுகள் ஏற்பட்டால் ஒரு தீர்வாக நைஜீரியா உட்பட பல நாடுகளில் எண்ணெய் மாதிரிகளை பரிசோதிக்கவும் நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. இதேவேளை இந்த சூழ்நிலையில் சாத்தியமான அனைத்து தாக்கங்கள் குறித்தும் அரசாங்கம் உடனடியாக அவதானம் செலுத்த வேண்டும் என்று பொருளாதார ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டெர்க்ஸ் இன்று இலங்கை வரவுள்ள நிலையில் அவரை வடக்கு பகுதிகளுக்கு வரவிடாமல் செய்ய சதி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைக்குழிக்கு நீதி வேண்டி அணையா தீபம் ஏற்றப்பட்டு போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சி ஸ்ரீதரன், அர்ஜுனா ராமநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டுள்ள அர்ஜுனா எம்பி, இப்போராட்டமானது அரசியலையும் தாண்டி எங்கள் உறவுகளுக்காக நடக்கின்ற போராட்டம். ஏனெனில் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டெர்க்ஸ் இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். முன்னதாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கை வந்திருந்தனர். இதில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆணையாளரை வடக்கு பகுதிகளுக்கு வரவிடாமல் செய்திருந்தனர். அப்போதைய நல்லாட்சி அரசாங்கமும் அதற்கு முட்டு கொடுத்தவர்களும் இனப்படுகொலை நடக்கவில்லை என்றே கூறிவிட்டனர்.
இதன் காரணமாக அவர் அப்பொழுது வடக்கு பகுதிகளுக்கு வந்திருக்கவில்லை. மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டெர்க்ஸ் மீளவும் இன்று இலங்கை வருகின்றார். இம்முறையும் மனித உரிமைகள் ஆணையாளரை வடக்கில் வரவிடாமல் செய்ய உச்சகட்ட முயற்சிகளை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் எம்பி குறிப்பிட்டார். ஆனால் புலம்பெயர் தமிழர்கள் கட்டாயம் யாழ்ப்பாணம் செல்ல வேண்டும் என்ற ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துள்ளனர். இந்நிலையில் நாளை நாடாளுமன்ற கட்சி தலைவர்கள் மாத்திரம் சந்திக்கும் கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் ஸ்ரீதரன் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் உள்ளிட்டவர்களும் கலந்து கொள்ள உள்ளார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த சந்திப்பில் முள்ளிவாய்க்காலில் நடந்தது இனப்படுகொலைதான் என்பதை அவர்கள் மனித உரிமைகள் ஆணையாளரிடம் கூற உதவி செய்ய வேண்டும். இதனிடையே நாளைய தினம் என்னை நாடாளுமன்றம் செல்ல விடாமல் தடுக்க உச்சகட்ட முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளன. எனினும் நான் கண்டிப்பாக நாடாளுமன்றம் சென்று அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளுவேன். இதன்போது தமிழர்களுக்கு எதிரான நடந்த அனைத்து இனப்படுகொலை சம்பவங்களும் எழுத்து மூலம் அறிவிக்கப்படும் என்பதுடன் அதற்கான முழு ஆவணங்களும் தயார்படுத்தப்பட்டுள்ளன. எனினும் அதை கொடுக்க கூடாது எனவும் இதனை தடுக்க முயற்சிகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக அர்ஜுனா ராமநாதன் மேலும் தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஆடம்பர சொத்துக்களை வைத்திருக்கும் பல அரசியல்வாதிகள் மீது விசேட விசாரணை ஆரம்பிக்கப்படவுள்ளதாக இலங்கை போலீஸ் தெரிவித்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சட்டவிரோத பொதுமக்கள் மற்றும் அறிவுசார் சொத்து விசாரணை பிரிவால் இந்த விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி இந்த விசாரணையில் பல முக்கிய முன்னாள் அமைச்சர்களை விசாரணை செய்ய உள்ளதுடன் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் உட்பட இருபத்தி எட்டு அரசியல்வாதிகள் சொத்துக்கள் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக அறிய முடிகின்றது. மேலும் இலங்கை இராணுவத்தின் முன்னாள் தளபதி ஒருவரிடம் விசாரணைகள் நடந்து வருவதாகவும் சட்டவிரோதமாக சம்பாதித்த சொத்துக்கள் தொடர்பாக பல்வேறு தரப்பினரிடமிருந்து பெறப்படும் பல முறைப்பாடுகளின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமிழ் மக்கள் பலரது உடல்களை தாங்கிய மனித புதைக்குழிகள் தமிழர் தாயகமெங்கும் அதிகரித்து செல்கின்ற நிலையில் தீர்வுகள் எதுவும் இதுவரை கிடையாத நிலையில் குறித்த விடயத்தை சர்வதேச பார்வைக்கு கொண்டு செல்வதுடன் அதனூடாக உறவுகளுக்கு நீதி கிடைக்க வலியுறுத்தும் வகையில் மக்கள் மயப்படுத்தப்பட்ட வகையில் இந்த அணியா தீபம் போராட்டம் இன்று செம்மணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறுகளில் சருகாகி போன கிருசாந்தினியின் உறவினரால் சுடரேற்றி ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மக்கள் செயல் அமைப்பின் ஏற்பாட்டில் சட்டத்தரணி வைஷ்ணவி சண்முகநாதன் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த போராட்டத்தில் சமய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள், பொது அமைப்பின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். குறிப்பாக செம்மணி மண்ணில் புதையுண்டு போன உறவுகளுக்கு நீதி வேண்டிய போராட்டமாக அணியா தீபம் என்ற பெயரில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இன்று காலை பத்து பத்து மணியளவில் ஆரம்பிக்கப்பட்ட குறித்த போராட்டமானது இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து ஆகிய மூன்று நாட்களுக்கு அகிம்சை வழியில் முன்னெடுக்கப்படவுள்ளது. குறிப்பாக காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளில் இழந்த உறவுகளுக்கான நீதியை தேடி சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. யாழ் வருகை தரவுள்ள ஐநா உயர் அதிகாரியின் பார்வைக்கு பிரச்சனையின் ஆழத்தை வலியுறுத்துவதற்காக முன்னெடுக்கப்படும் இந்த போராட்டத்திற்கு தமிழ் மக்கள், பொது அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு போராட்டத்திற்கு வலு சேர்க்க வேண்டும் என சட்டத்தரணி வைஷ்ணவி சண்முகநாதன் வலியுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து வரவன உலக செய்திகள். ஈரானின் யாசுது மாகாணத்தில் ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேல் வான் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இத்தாக்குதலில் குறைந்தது பத்து இஸ்லாமிய புரட்சி காவல் படை வீரர்கள் உயிரிழந்துள்ளதாக உள்ளூர் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இச்சம்பவத்தில் பலர் காயமடைந்துள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட I R G C உறுப்பினர்களின் சரியான எண்ணிக்கை இதுவரை வெளியிடப்படவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜூன் பதிமூன்றாம் தேதி தொடங்கிய இஸ்ரேலின் அதிரடி தாக்குதலுக்கு பின்னர் ஈரான் பெரும் இழப்புகளை சந்தித்து வருகின்றது. இஸ்ரேல் தரப்பின் தகவலின்படி கடந்த தாக்குதல்களிலிருந்து இதுவரை ஈரான் இராணுவத்திற்கு சொந்தமான இருபத்தி நான்குக்கும் மேற்பட்ட உயர்நிலை தளபதிகள் மற்றும் அணு ஆய்வுத்துறை விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டுள்ளனர். இத்தகைய தாக்குதல்கள் மத்திய கிழக்கில் அதிகரிக்கும் மோதல்களின் மைய புள்ளியாக மாறியுள்ளன. சமீப காலமாக இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையேயான நிலைமை மேலும் பதற்றத்திற்குள்ளாகியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிரியாவின் டமாஸ்கஸ் நகரின் புறநகரான வெய்லா பகுதியில் மார்க்லியாஸ் கிரேக்க ஆர்த்தடாக்ஸ் தேவாலயம் அமைந்துள்ளது. நேற்றைய தினம் போதனை நேரத்தில் அங்கு நடைபெற்ற பயங்கர தற்கொலை தாக்குதலில் குறைந்தது இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அறுபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளதாகவும் சிரிய அரசு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. வெளியிட்ட செய்தி கணக்கின்படி தாக்குதல் நடந்த போதனை நேரத்தில் தேவாலயத்தில் நூற்றுக்கணக்கான மக்கள் ஜெபித்துக் கொண்டிருந்தனர். அந்நேரத்தில் ஒருவரால் துப்பாக்கிச் சூட்டுடன் ஆரம்பிக்கப்பட்டு பின்னர் அவரால் அணிந்திருந்த வெடிகுண்டு ஃபெல்ட் வெடிக்க செய்யப்பட்டுள்ளது. மக்கள் கடவுளின் கண் முன்னிலையில் அமைதியாக ஜெபித்துக் கொண்டிருந்தனர். சுமார் முன்னூற்றி ஐம்பது பேர் உள்ளே இருந்தனர் என அந்த தேவாலயத்தின் குரு பிதா ஃபாடியா கட்டாஸ் கூறியுள்ளார். அவர் தனது கண்முன்னே இருபது பேரின் உயிரிழப்பை பார்த்ததாகவும் சோகமுடன் தெரிவித்துள்ளார். தேவாலயத்தின் மற்றொரு குரு மெலட்டியூஸ் ஹாரதி இந்த தாக்குதலில் இருவர் ஈடுபட்டதாக சந்தேகம் இருப்பதாக கூறியுள்ளார்.
ஒருவர் தேவாலயத்தின் கதவின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திய பின்பு மற்றொருவர் உள்ளே சென்று வெடிகுண்டு வெடிக்க செய்ததாக கூறப்படுகின்றது. இந்த தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்களில் குழந்தைகளும் உள்ளதாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளன. தற்கொலை தாக்குதலின் பின்னணியில் இஸ்லாமிய அரசு அமைப்பு இருக்கலாம் என ஆரம்பகட்ட விசாரணை தகவல்களில் தெரிய வந்துள்ளது. நாங்கள் எங்கள் வாழ்நாளில் கூரிய ஆயுதமே எடுத்து நடந்ததே இல்லை, ஜெபமொழிகளே எங்களின் ஆயுதம் என தாக்கலில் இருந்து உயிர் தப்பிய இசாம் நஸ்ரர் என்பவர் உருக்கமாக கூறியுள்ளார். இந்த தாக்குதல் பல ஆண்டுகளுக்கு பிறகு சிரியாவில் தேவாலயத்தில் இலக்காக கொண்ட நிகழ்வாகும். தற்போது அதிகாரம் வகிக்கும் அஹ்மத் ஷரா தலைமையிலான அரசின் கீழ் சிறுபான்மையினரின் ஆதரவை ஈர்க்கும் முயற்சிகள் நடந்து வருகின்ற சூழலில் இத்தகைய தாக்குதல் நிகழ்ந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இந்திய மற்றும் இங்கிலாந்திற்கு இடையேயான ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரின் முதல் போட்டி இங்கிலாந்தில் நடைபெற்று வரும் நிலையில் இந்த ஆட்டத்தில் இந்திய டெஸ்ட் அணியின் தலைவர் சுப்மன் கில் விதிமுறைகளை மீறியதாக சர்ச்சை எழுந்துள்ளது. அதாவது முதல் நாள் போட்டியில் சுப்மன் கில் தனது காலில் கருப்பு நிற காலுறை அணிந்து விளையாடியுள்ளார். டெஸ்ட் போட்டிகளில் இவ்வாறு கருப்பு நிற காலுறையை அணிந்து விளையாடுவது ஐசிசியின் ஆடை கட்டுப்பாட்டு விதியை மீறும் செயலாகும். ஐசிசி விதிகளின்படி வெள்ளை அல்லது கிரீம் அல்லது லேசான சாம்பல் நிறம் ஆகிய வண்ணங்களில் மட்டுமே காலுறை அணிய அனுமதிக்கப்பட்டுள்ளது. விதிகளை மீறிய செயல் என்பதால் போட்டி கட்டணத்தில் இருந்து பத்து முதல் இருபது சதவீதம் வரை அபராதம் விதிக்கப்படலாம் என கூறப்படுகின்றது. இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.